இன்னைக்கு இந்த வருஷத்தோட முதல் சந்திர கிரகணம் நிகழ்வு நடக்குது. ஸோ இதை நம்ம வெறுங்கண்ணால பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது 9:57க்கு ஸ்டார்ட் ஆகி 1:27 வரைக்கும் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 7 வருஷத்துக்கு அப்புறமும் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நான் நியூஸ்ல இப்போ பார்த்தேன். இப்போ நம்ம வெறுங்கண்ணால பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். நம்ம கையில் இப்போ S22 Ultra, சாம்சங்கோட S22 Ultra இருக்கு. நான் இப்போ அதை வச்சு உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக ஜூம் பண்ணி காட்டுறேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
சந்திரனை தொட்டது யாரா? ஸ்ட்ராங்கா அடியா ஸ்ட்ராங்கா. சத்தியமாய் தொட்டது யார்? நான் தானே அடி நான் தானே. கனவு தேவதையே நிலவு நீதானே, உன் நிழலும் நான் தானே. கனவு தேவதையே நிலவு நீதானே, உன் நிழலும் நான் தானே.